Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Vellore மாவட்டம் திருவல்லம் அருகே கால்வாயில் சிக்கி முதியவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் திருவல்லம் பகுதியில் பாயும் பொன்னை ஆற்றிலிருந்து விவசாய நிலங்களுக்கு செல்லும் கால்வாயில் நீர்வரத்து காணப்படுகிறது. இதனால் விளைநிலங்கள் மேலும் பாதிக்கப்படக்கூடும் என்பதால் திருவலத்தைச் சேர்ந்த சிலர் தனிப்பட்ட முறையில் மணல் மூட்டைகளை கால்வாய் குறுக்கே அடுக்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக திருவலம் கம்பராஜபுரம் பகுதியைச் சேர்ந்த ஜெயக்குமார் என்பவர் கால்வாயில் அடித்துச் செல்லப்பட்டார். தகவல் அறிந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் 8 மணி நேரம் தேடி அவரை சடலமாக கண்டெடுத்தனர். ஜெயக்குமார் மரணத்திற்கு காரணமான நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் உரிய நிவாரணம் வழங்க வலியுறுத்தியும் சடலத்தை சாலையில் வைத்து பொதுமக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
டைட்டா இருக்கிறது, ஸ்டக் ஆயிட்டு இருக்கிறதுனால திருப்ப முடியல, வால்வு வச்சிருக்கிறது. அதனால மூட்டை கட்டி தண்ணி நிப்பாட்டுறதுக்கு மூட்டை கட்டி போனவர் உள்ள இழுத்துன்னு போயிடுச்சு. வெளியே எடுக்க முடியல. இது வரைக்கும் கரெக்டா 10 மணில இருந்து இவ்வளவு நேரமும் நின்னுங்கிறோம். இது வரைக்கும் எடுக்கிறதுக்கு வராங்க. ஃபயர் இன்ஜின் வந்து சும்மா நின்னுங்குதுங்க சார். அங்க கலெக்டர் கூட வரலைங்க சார். வராங்க. தாசில்தார் வந்தாங்க, தாசில்தார் கூட இன்னும் வரலைங்க சார். மணியக்காரர் வந்தாங்க, அந்த அம்மா பார்த்துட்டு போயிட்டாங்க. EO sir வந்தாரு, பார்த்துட்டு போயிட்டாருங்க சார். யாருமே இது வரைக்கும் இருக்காங்களா இல்ல என்ன ஆச்சு ஏதாச்சு அந்த உயிர் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு இது வரைக்கும் தெரியலைங்க sir.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.